Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
உலகத்தில் இருக்க இந்தியர்களோட கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியனோட அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன், எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிங்கன்னு அத்தனை திட்டத்தை கொண்டு வந்து பிச்சைக்காரனை கூட பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்க வச்சு ஆச்சரியப்படுத்தினார் நம்ம வளர்ச்சி நாயகன் மோடி. ஆனா இப்பதான் புரியுது, அது மக்களுக்கு பணம் போடுறதுக்கு இல்ல, மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தை அடிச்சு புடுங்க இருக்கு அப்படின்னு. பணம் போட்டா வரி, பணம் எடுத்தா வரி, பணம் டிரான்சாக்ஷன் பண்ணா வரி, இவ்வளவு ஏங்க பணமே இல்ல நல்ல வரிங்களா? Don't worry, அதுக்கும் ஒரு வரி. ஆமாங்க, நம்ம ஒவ்வொருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்லயும் மினிமம் பேலன்ஸ், அதாவது குறைந்தபட்ச பண இருப்பு இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அபராதம். அதுவும் பத்து ரூபா இருபது ரூபா எல்லாம் கிடையாது, அஞ்சாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம். பெருநகரங்களை வசிக்கிறவங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கே நூறு ரூபா இருநூறு ரூபா மிச்சப்படுத்துறது பெரிய வேலையா இருக்கு. இதுல பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்குறவங்க எப்படி அவ்வளோ அஞ்சாயிரம் ரூபாங்கிறது பெரிய தொகை தானே, அது இருப்பு வச்சுட்டு எப்படி இருக்க முடியும்? இங்க பரவாயில்ல, கிராமத்துல இருக்கிறவங்க தினக்கூலிக்கு போறவங்க, அவங்க தினம் வாங்குறதே முந்நூறு இருநூறு அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது ஆயிரம் ரூபாய இருப்பு தொகையா வச்சுட்டு சோத்துக்கு வழி இல்லாம அவங்க அதை பார்த்துட்டு இருப்பாங்களா? எதுக்கு இந்த பித்தலாட்டம், ஏன் இப்படி நம்ப வச்சு கழுத்து இருக்காங்கன்னு என் ஃப்ரெண்டை கேட்டேன். அவன் சிம்பிளா சொன்னான், நம்ம சின்னத்துல ஷேவாக் சொன்ன மாதிரி மலையா போல உள்ள ஆளுகளுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைச்சிட்டு அதை திருப்பி வாங்க துப்பு இல்லாம நம்மள மாதிரி சாதாரண மக்கள் கிட்ட அந்த வரியை கொடு இந்த வரியை கொடுன்னு புடுங்குது இந்த பேங்க்கு. இந்த பேங்குங்க நம்ம கிட்ட இந்த வாங்க வாங்குறாங்கல்ல, கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு போய் திருப்பி கேட்க சொல்லுங்க, அவனை திரும்ப வர சொல்லுங்க, அதை எப்படி வாங்குவாங்க? அனுப்பி வச்சதே அவங்க தானே. அடிமை மாதிரி வேலை பார்க்குறவங்க கிட்ட தான் அடிச்சு போடுங்க இந்த அரசாங்கம், அதுவும் காவல்துறையினரின் கண்காணிப்புடன். சரி, எதுக்கு இந்த மினிமம் பேலன்ஸ் திட்டம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்திய மக்கள் தொகை நூத்தி இருபது கோடி பேர். அதுல பாதி வேணா வேணாம் கால்வாசி எடுத்துக்குவோம், கால்வாசிக்கு குறைச்சலாவே எடுத்துக்குவோமே, இருபத்தஞ்சு கோடி பேர் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க எல்லாம் அஞ்சாயிரம் ரூபா சராசரியா ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருப்பு தொகை வச்சிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அப்படி பார்த்தாலே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய், எவ்வளோ ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பயன்படுத்தப்பட முடியாத இருப்பு தொகையா வங்கியில் இருக்கும். அந்த பணத்தை வச்சுட்டு ஆயிரம் மலையாக்களுக்கு கூட கடன் கொடுக்கலாம். இல்ல நம்ம மோடி சர்க்கார் என்னோட திட்டத்தாலதான் மக்களோட பொருளாதார நிலை உயர்ந்திருக்கு, வரலாறு காணாத விடமும் அவங்களோட இருப்பு தொகையெல்லாம் அதிகமா இருக்குன்னு அசிங்கமா ஒரு அறிக்கை விட்டு ஓட்டு கூட கேட்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி அறிக்கையை வச்சுட்டு வருங்காலத்துல என்ன மாதிரி திட்டம் வேணாலும் போடலாம். இப்பெல்லாம் நம்ம யோசிச்சிடக்கூடாதுல்ல, அதனால அவங்களே ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நம்ம S B I வங்கியோட தலைவர் சேர்பர்சன் அருந்ததி பட்டாச்சாரியா ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதுல பிரதமரோட ஜன்தன் திட்டத்தின் மூலமா பல கோடி மக்களுக்கு நாங்க புதுசா வங்கி கணக்கு ஏற்படுத்தி கொடுத்தோம், அந்த தரவுகள்லாம் பராமரிக்கிற எங்களுக்கு பணம் இல்ல, அதனாலதான் இந்த மாதிரி வைப்பு தொகை அபராதம்னு சொல்லி வாங்கி அதை பராமரிக்கிறோம் அப்படின்னாங்க. நம்மளெல்லாம் பார்த்தா அவங்க அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே தெரியல. நாங்களா வந்து கணக்கு ஆரம்பிங்க உங்ககிட்ட கெஞ்சினோம், இல்ல நாங்களா எங்க தரவுகள்லாம் போய் பராமரிங்கன்னு சொன்னோம். முதல்ல கணக்கு ஆரம்பிக்க வச்சாங்க, பணத்தை வாங்கினாங்க, அதே பணத்தை நமக்கு கடன்கிற பேர்ல கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பணத்தை பெரிய பெரிய முதலாளிகளுக்கெல்லாம் கோடி கணக்குல வாரி எரிச்சாங்க கடன்கிற பேர்ல. அப்புறம் நிதி பற்றாக்குறை ஏற்பட்ட உடனே வாரா கடன் வசூலுங்கிற பேர்ல நம்ம விவசாயிகிட்டையும் ஏழை நடுத்தர மக்கள்கிட்டையும் பணத்தை அடிச்சு போடுங்கினாங்க. பணம் செல்லாதுன்னு சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருந்த பணத்தை எல்லாம் மொத்தமா வாங்கி அதுக்கு ஒரு வரி போட்டீங்க.
சரின்னு விட்டாச்சு. எங்களோட பணத்தை எங்களே எடுக்க விடாம முடக்கி வச்சிங்க. சரி, நாட்டுக்காக தானே நாங்களும் வரிசையில் நின்று சாக எங்களோட பணத்தை எல்லாம் புது புது நோட்டா எவனோ பதுக்கி வச்சிருக்கான். பிடிபட்ட பணம் கணக்குலயும் வரல, கணக்குல வந்த பணம் எவ்வளோன்னு விவரமும் தெரியல. அதுக்கு மேல ஏதாச்சும் கேள்வி கேட்டா எல்லையில ராணுவ வீரர்கள் டைலாக் பேசுறீங்க. சரி, அவங்களாச்சும் நல்லா இருக்காங்களான்னு பார்த்தா அவங்களும் எங்களுக்கு சோத்துக்கே வழி இல்லை, அசிங்கமா பேசுறாங்க, ஊழல் பண்றாங்கன்னு அழுகுறாங்க, வீடியோ போடுறாங்க. அப்படி வீடியோல பேசுற ராணுவ வீரர் மர்மமான முறையில செத்து போறாரு. இப்படி யாருமே நல்லா இல்லாம யாரு ஆட்சி நடத்துறீங்க? இந்த மாதிரி கேள்வி கேட்டா தேச துரோகி நக்சலைட்டுன்னு சொல்லுவீங்க. என்ன பிளானிங்டா சாமி, இன்னும் என்னெல்லாம் வச்சிருக்கீங்களோ. உங்களை சொல்லி குத்தம் இல்லை, எல்லாம் எங்க தப்பு தான். உங்களை கோட்டு போட்டது, அக்கௌண்ட் ஆரம்பிச்சா பணம் போடணும்னு சொன்ன உடனே அப்பாவே மாக்கா நாங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிச்சது. உங்களோட அரசியல் ஆட்டத்துக்கு நாங்கள் வரல. இந்த அரசியல் ஆட்டத்துல இருந்தா நம்ம எப்படி தப்பிக்கலாம்? Simple, state bank account close பண்ணிருங்க, மற்ற பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க அப்படின்னு புத்திசாலித்தனமெல்லாம் யோசிக்காதீங்க. ஆல் பேங்க்ஸ் ஒரே கூட்டில் ஒரு மட்டைஸ் தான். அவங்க சேவையெல்லாம் செய்யல, வியாபாரம் செய்யறாங்க. இதுக்கு நிரந்தரமான சுலபமான தீர்வு தற்சார்பு பொருளாதாரம் தான். வங்கிகளை நம்பாதீங்க, தற்சார்பு பொருளாதாரத்துக்கு மாறுங்க. வங்கிகளையும் நிறுவனங்களையும் நம்பி உங்க வாழ்க்கையும் பொருளாதாரத்தையும் தீர்மானிக்காதீங்க. உங்களை நம்புங்க. உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு குட்டி வங்கியை உருவாக்குங்க. அங்க உங்க குடும்பம் தான் மேனேஜர்ஸ், நீங்க தான் கிளைண்ட்ஸ். உங்க வீட்டுல இருக்க அண்டா சட்டி குண்டா அஞ்சரைப்படி தான் கேஷ் லாக்கர்ஸ். அப்படி கண்டிப்பா அக்கௌண்ட் தான் வேணுமா? உங்களுக்கு ரெண்டு அக்கௌண்ட், உங்க துணைவருக்கு ரெண்டு அக்கௌண்ட், உங்க பிள்ளைகளுக்கு ரெண்டு அக்கௌண்ட்னு அக்கௌண்ட்லயே அடிச்சுக்காதீங்க. குடும்பத்துக்கு பொதுவாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிங்க, அதையே எல்லாரும் பயன்படுத்துங்க. ஒருத்தர் ஏடிஎம் யூஸ் பண்ணுங்க, ஒருத்தர் பேடிஎம் யூஸ் பண்ணுங்க. உங்க ஆஃபீஸ்லயும் அதே அக்கௌண்ட்டை கொடுங்க, அவங்க ஆஃபீஸ்லயும் அதே அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. எல்லா பணத்தையும் ஒரு இடத்துல சேமிங்க. இப்படி செய்யறதுனால பேங்க் தொழிலிருந்து தப்பிக்கிறது மட்டும் இல்ல, குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு காதல் உருவாகும். குடும்ப பொருளாதாரம் பத்தின ஒரு புரிதல் ஏற்படும். அது உங்க கைக்குள்ள இருக்கும். பிறந்த குழந்தைகள்லாம் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிற கொடுமை எல்லாம் வேணாம். குடும்பத்துக்குன்னு ஒரு குட்டி உண்டியல் உருவாக்குங்க. குழந்தைகளுக்கு சேமிப்பை கத்துக் கொடுங்க. அது உங்களுக்கும் குழந்தைக்கும் இருக்கிற ஒரு உறவை மேம்படுத்தும். முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா வங்கிகள் இல்லாம வசதியாகவும் நிம்மதியாகவும் வாழ லட்சக்கணக்கான மக்கள் எனக்கு தெரியும். திருந்துவோம், திரும்புவோம்.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.